அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி அடுத்த இரண்டு மணி நேரத்தில் பதிமூணு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மழையின் தாக்கம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் பரவலாக வெயில் வாட்டி வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் பதிமூணு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாகவே வெயில் பட்டையை கிளப்பி வருகிறது. இதனால் மக்கள் மதிய நேரங்களில் வெளியே செல்வதை முழுமையாக தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் பதிமூணு மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென் இந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதனால் இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மற்றும் புதுவை, கார் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று அதிகபட்ச வெப்பநிலை வட இந்தியாவில் குறிப்பாக வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்து தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அதே இடங்களில் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு, கடலோர பகுதியில் முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கண்டிப்பாக லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.